ரத்தினம் ஒரு ஏழை விவசாயியுடைய குடும்பத்துல பிறந்தவன். அவனோட பெற்றோர்களுக்கு அவன் ஒரே மகன்கிறனால அவங்க அவனுக்கு ரொம்பவுமே செல்லம் கொடுத்து வளர்த்து வந்தாங்க. அதனால அவன் சரியா படிக்கல. ஆனா படிச்சவங்க, பண்டிதர்கள், அறிஞர்கள் இவங்க பேசுவது எல்லாம் கேட்டு அவங்க பேசுவது மாதிரியே பேசுறதுக்கு அவனும் கற்றுக்கொண்டான். ஒரு நாள் ரத்தினம் சில சிறுவர்களோடு சேர்ந்து பந்து விளையாடிட்டு இருந்தான். ஒரு சிறுவன் எறிந்த பந்து பண்டிதர் பரசுராமர் மேல பட்டுச்சு. எல்லா சிறுவர்களும் அவர் என்ன சொல்லுவாரோன்னு பயந்து அங்கிருந்து ஓடிட்டாங்க. ஆனா ரத்தினம் மட்டும் ஓடல, பயப்படாம அங்கேயே நின்னுட்டு இருந்தா. அவனை பார்த்த பரசுராமர், அடடே, எல்லோரும் பயந்து ஓடிட்டாங்க, நீ ஓடலையே, நீ பயப்படலையான்னு கேட்டாரு. அதுக்கு அவன், சூரியனை கண்டுதான் பயப்பட்டு ஓடணும், சந்திரனுடைய குளிர் நிலவை பார்த்து யாரும் பயந்து ஓட மாட்டாங்களேன்னு சொன்னான். அதை கேட்ட பரசுராமரோ, பேஷ் பேஷ், ரொம்ப நல்லா பேசுறியே, நான் சூரியன் தான், என்ன சந்திரன்னு ஏன் நினைச்சிட்டேன்னு கேட்டாரு. ரத்தினம் அதுக்கு, ஐயா, சூரியனை நேரா உத்து பார்க்க முடியாது, அதனால அதுல புள்ளிகள் இருக்கா இல்லையான்னு சொல்ல முடியாது. ஆனா சந்திரனை கண் குளிர பார்க்கலாம், அதுல இருக்கிற கரும்புள்ளிகளையும் பார்க்கலான்னு சொன்னான். பரசுராமரப்ப, சந்திரன்ல உள்ள புள்ளிகள் போல என்கிட்ட இல்லையே, உன்னோட பந்துப்பட்ட அழுக்கு புள்ளிகள் தான் இருக்குன்னு சொன்னாரு. ரத்தினம் உடனே, ஐயா, நான் தங்களை சந்திரனுக்கு இணையா சொன்னதால நீங்க என்னுடைய மனசை குளிர செய்வீர்கள்னே நம்புறேன், இதுதான் நான் சொல்ல விரும்பியதுன்னு ரொம்ப பணிவா சொன்னான். அவரும், சரி, உன்னுடைய மனசை குளிர செய்யற, நீ தினமும் மாலையில என்னுடைய வீட்டுக்கு வா, உனக்கு எல்லா சாஸ்திரங்களையும் கற்றுக் கொடுக்கறேன்னு சொன்னாரு. ரத்தினமும் அவருடைய அபிமான சீடனாய் இருந்து எல்லா சாஸ்திரங்களையும் கற்று வர தொடங்கினான். பரசுராமரும் அவன் மிகவும் சிரத்தையோடு கல்வி பயில்வதை பார்த்து எல்லா சாஸ்திரங்களையும் கற்பித்தாரு. ரத்தினத்துக்கு பதினேழு வயசாகிடுச்சு. ஒரு நாள் அவன் தன்னுடைய தந்தைக்கு சாப்பாட்டை எடுத்துட்டு வயலுக்கு போனான். போற வழியில ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருக்கிறத பார்த்தான். அதுல ஒருத்தனோட கையில கத்தி இருந்துச்சு, இன்னொருத்தனுடைய கையில கத்தி இல்ல. அவன்தான் அந்த ஊருல மிகப்பெரிய பணக்காரனான தனபாலன். ரத்தினம் உடனே சாப்பாட்டு மூட்டையை ஒரு இடத்துல வச்சுட்டு தனபாலனை தாக்குபவனுடைய கையில் இருந்த கத்தியை சட்டுன்னு பிடுங்கி எடுத்துட்டான். அதுக்கப்புறமா தனபாலனும் ரத்தினமும் சேர்ந்து அந்த மனிதனை பிடிச்சு கட்டி போட்டாங்க. தனபாலன் ரத்தினத்துக்கிட்ட, நீ இன்னைக்கு என்னுடைய உயிரை காப்பாத்துன, உனக்கு என்ன வேணுமோ கேளு, கொடுக்கறேன்னு சொன்னான். ரத்தினம் அதுக்கு, இப்ப எனக்கு எதுவும் வேண்டாம், எனக்கு வேண்டும் போது உங்ககிட்ட கேட்டு வாங்கிக்கிறேன். ஆனா நம்ம ஊர்ல திருடர்கள் எல்லோரையும் பயமுறுத்துவதை அனுமதிக்க கூடாது. பட்டப்பகல்ல இவன் உங்களை தாக்கி இருக்கான். இப்படி இனி நேராது இருக்க நம்ம ஊர்ல ஊர்காவல் படை ஒன்றை அமைக்கணும். நீங்க நினைச்சா இப்படிப்பட்ட படை ஒன்றை எளிதா ஏற்படுத்திடலான்னு சொன்னான். அன்னைக்கு சாயந்தரம் கிராம அதிகாரி ரத்தினத்தை அழைச்சு, இன்னைக்கு நீ தாக்கி பிடிச்ச திருட சாமானியப்பட்டவன் இல்ல, இந்த சுற்று பக்கத்து கிராமங்களையே அலறடிக்க வச்சவன். அவன் பேரு கட்டையன். இப்படிப்பட்ட திருடனை நீ பிடிச்சிருக்கேன்னா உனக்கு பலம் அதிகம்னு தான் சொல்லணும். நீ யாருக்கிட்ட போர்க்கலையை கற்றாயின்னு கேட்டாரு.
ரத்தினம் அப்ப, நான் போர்க்கலைய யாரிடமிருந்தும் பயிலல, எல்லா சாஸ்திரங்களையும் பரசுராமர் கிட்ட கற்றேன்னு சொன்னான். கிராம அதிகாரி அதுக்கு, ஆனா நீ பிடிச்ச பிடி தனக்கு கூட தெரியாதுன்னு அந்த கட்டையன் சொன்னானேன்னு ஆச்சரியப்பட்டவாறே சொன்னாரு. அதுக்கப்புறமா அவரு, நீ தான் இந்த ஊர்காவல் அதிகாரின்னு சொல்லி அவனுக்கு அந்த வேலையை கொடுத்தாரு. ரத்தினம் அதுக்கு, நான் கட்டையனை பிடிச்சது ஏதோ சந்தர்ப்ப வசத்தால தான், ஆனா போர்க்கலைய நல்லா பயின்றதுக்கு அப்புறமா தான் நான் இந்த வேலையை ஏத்துக்க முடியும்னு சொன்னான். அதை கேட்ட கிராம அதிகாரி புன்னகை புரிந்து, நானே அந்த கலையில நன்கு பயிற்சி பெற்றிருக்கேன், ஆனா கிராம அதிகாரின்னு இருக்கிறனால எனக்கு பல பொறுப்புகள் இருக்கு. உன்னை காவல் அதிகாரியா நியமிக்கிற, நீ தினமும் காலையில என்கிட்ட போர்க்கலையில பயிற்சி பெறுன்னு சொன்னாரு. அன்னையிலிருந்து ரத்தினம் கிராம அதிகாரி கிட்ட போர்க்கலையில பயிற்சி பெற தொடங்கினான். அவன் அதை ரொம்பவுமே சிரத்தையோட பயின்று வந்தான். கிராமத்துக்கு தக்க பாதுகாப்புக்கான ஏற்பாடுகளை செஞ்சா. தனக்கு உதவியாளர்களா இரண்டு வாலிபர்களையும் அவன் வச்சுக்கிட்டான். இப்படியா காலம் கழிய ரத்தினத்துடைய வயசும் இருபதாகிடுச்சு. இப்ப ரத்தினம் எல்லா சாஸ்திரங்களையும் கற்றவன், போர்க்கலையிலும் நன்கு தேர்ச்சி பெற்றவன். அவன் பரசுராமர் கிட்டவும் கிராம அதிகாரி கிட்டவும் தான் அவர்களுக்கு குருதட்சணை கொடுக்க விரும்புவதா சொன்னான். ரெண்டு பேருமே, நீ உன்னுடைய சக்தி சாமர்த்தியத்தால நல்லா சம்பாதிச்சதுக்கு அப்புறமா உனக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும்னு தோணுதோ அதை கொடுத்தா போதுன்னு சொன்னாங்க. இந்த சமயத்துல நாட்டோட தலைநகரத்திலிருந்து ரத்தினத்துடைய உறவினர் ஒருத்தர் வந்தாரு. அவர் ரத்தினத்துக்கிட்ட, இன்னும் ஒரு மாதத்துல தலைநகரில் ஒரு விசித்திரமான போட்டி நடக்க போகுது. அங்க சாஸ்திரங்களிலும் போர்க்கலைகளிலும் போட்டிகள் நடக்கும். அதுல வெற்றி பெறுபவர்களுக்கு தனித்தனியா சன்மானம் கொடுக்கப்படும். அதுக்கப்புறமா சாஸ்திர போட்டியில வெற்றி பெற்றவருக்கும் போர்க்கலையில வெற்றி பெற்றவருக்கும் போட்டி நடக்கும். இதுல வெற்றி பெறுபவருக்கு ஒரு அதிசய பரிசு கொடுக்கப்படுமா. அந்த பரிசு என்னன்னு யாருக்குமே தெரியாது. இந்த போட்டிகள்ல கலந்துக்கிறவங்க முதல்ல நுழைவு கட்டணமா பத்தாயிரம் வராகன்கள் செலுத்தணும். இது அதிசய போட்டி தானேன்னு கேட்டாரு. இதை கேட்டதும் ரத்தினத்துக்கு தான் அந்த போட்டிகள்ல கலந்துக்கணுங்கிற ஆசை ஏற்பட்டுச்சு. ஆனா நுழைவு கட்டணமா பத்தாயிரம் வராகன்கள் செலுத்தணுமே, அதுக்கு என்ன வழின்னு அவன் யோசிக்க தொடங்கினான். அந்த போட்டிகளை பத்தி தனபாலனுக்கு தெரிய வந்துச்சு. உடனே அவன் ரத்தினத்தை அழைச்சு, நான் உனக்கு பத்தாயிரம் வராகன்கள் கொடுக்கறேன், நீ அந்த போட்டிகள்ல கலந்துக்கோ, நீ அதுல வெற்றி பெற்றா நான் கேட்பதை நீ கொடுக்கணும், சரியான்னு கேட்டான். ரத்தினம் அதுக்கு, நீங்க கேட்பது என்னுடைய சக்திக்கு மீறாம இருந்தா தாராளமா கொடுக்கறேன்னு சொன்னான். தனபாலனும் அதுக்கு இணங்கி பணத்தை கொடுத்தா. ரத்தினம் தலைநகருக்கு போய் போட்டிகள்ல கலந்துட்டா. முதல்ல சாஸ்திர போட்டி நடந்துச்சு. அதுல ரத்தினமே எல்லோருக்கும் முதலாவதா வந்தா. போர்க்கலை போட்டியிலும் அவனே முதலிடம் பெற்றதால மூன்றாவது போட்டியை நடத்த வேண்டிய அவசியமே இல்லாம போயிடுச்சு. அப்ப அந்த நாட்டு மன்னன், இந்த மூன்று போட்டிகளுடைய முடிவுகளும் இப்படி ஏற்பட்டதை பார்த்து நான் ரொம்பவுமே மகிழ்ச்சி அடையிறேன். இப்படி நான் போட்டிகளை வச்சதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. என்னுடைய ஒரே மகளான ஸ்வர்ணரேகாவுக்கு தக்க வரனை தேடிட்டு இருக்கேன். சுயம்வரம்னு நடத்தாம நம்மோட நாட்டிலேயே நன்கு படித்தவனாகவும் போர்க்கலையில திறன் பெற்றவனாகவும் உள்ள ஒருவனை தேர்ந்தெடுக்கிறதுக்காகத்தான் இப்படி போட்டிகளை நடத்தினேன்.
தகுதி இல்லாதவங்களெல்லாம் போட்டியில கலந்துக்குவாங்கன்னு நினைச்சுதான் நுழைவு கட்டணம்னு பெரும் தொகையை செலுத்த வேண்டும்னு அறிவித்தேன். அதனால என்னுடைய மகளை இந்த ரத்தினத்துக்கு திருமணம் செய்து வைக்க போகிறேன்னு அறிவித்தான். முகூர்த்த நாளும் குறிப்பிடப்பட்டுச்சு. ரத்தினம் தன்னுடைய தாய் தந்தையரையோ தனபாலனையோ பரசுராமரையோ கிராம அதிகாரியையோ திருமணத்துக்கு வரும்படி அழைச்சான். அவங்களும் திருமணம் நடக்கிற நாளுக்கு ஒரு நாளுக்கு முன்னதாகவே தலைநகருக்கு வந்தாங்க. ரத்தினம் தான் இரு போட்டிகளிலும் பெற்ற பரிசு தொகையை பரசுராமருக்கும் கிராம அதிகாரிக்கும் குரு தட்சணையா கொடுத்தான். ஆனா பரசுராமர் அதை ஏத்துக்காம, ரத்தினம், இனி நீதான் இந்த நாட்டு மன்னனாக போற, அப்ப நீ என்ன ஆஸ்தான பண்டிதரா நியமிச்சுடு, அதுதான் நீ எனக்கு கொடுக்கிற குருதட்சணைன்னு சொன்னாரு. இதை கேட்ட ரத்தினமோ ஆச்சரியப்பட்டு, குருவே, ஆஸ்தான பண்டிதரை நியமிக்கிறப்ப சில விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டி வருமே, அதன்படி நியமிக்க உங்களுடைய தகுதிகள் இடம் கொடுத்தா அதை நான் செய்யறேன். ஆனா இதை குருதட்சணையோடு சம்மந்தப்படுத்த வேண்டாம். இப்ப நான் கொடுக்கிற லட்சம் வராகன்களை குரு தட்சணையா ஏத்துக்கங்கன்னு வேண்டுனான். இதை கேட்ட பரசுராமரோ கோபம் கொண்டு, அடே, உனக்கு சாஸ்திரங்களை கற்பித்து நான் உன்னை பண்டிதனாக்குனேன், என்னால தானே நீ இவ்வளவுக்கு உயர்ந்த, என்னோட தகுதிகளை நீ பார்த்து எனக்கு பதவி கொடுப்பாயா, நீ நன்றி மறந்தவன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. கிராம அதிகாரி தனக்கு குருதட்சணையா சேனாதிபதி பதவி வேண்டும்னு கேட்டாரு. ரத்தினம் பரசுராமர்கிட்ட சொன்னபடியே அவர்கிட்டவும் சொன்னான். கிராம அதிகாரியும் அவனை நன்றி கெட்டவன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அடுத்ததா தனபாலன் தன்னுடைய மகளை மணந்து கொள்ளும்படி ரத்தினத்துக்கிட்ட சொன்னான். ரத்தினம் அதுக்கு சம்மதிக்காததால அவனும் ரத்தினத்தை நன்றி மறந்தவன்னு சொல்லிட்டு போனான். வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, ரத்தினம் தன்னுடைய குருமார்கள் கேட்ட குருதட்சணையை கொடுக்க முடியாதுன்னு சொன்னது இனி அவன் தான் மன்னனாக போகிறான்கிற அகம்பாவத்தாலா? அவங்க தானே சாஸ்திரங்களையும் போர்க்கலைகளையும் அவனுக்கு கற்பித்தாங்க. தனபாலன் பணம் கொடுத்து உதவியதால தானே ரத்தினம் போட்டிகள்ல கலந்து கொள்ள முடிஞ்சுது. இந்த மூன்று பேர் செய்த உதவிகளுக்கு ரத்தினம் நன்றி செலுத்துற வகையில அவங்க கேட்டதை கொடுத்திருக்க வேண்டாமா? அவ்வாறு அவன் கொடுக்காம இருந்தது செய் நன்றி மறந்தது தானே. இந்த மூவருடைய உதவியால தானே ரத்தினம் முன்னுக்கு வந்து உயர்நிலையை அடைந்தான்கிறத அவன் முற்றிலுமா மறந்துட்டானா என்ன? என்னுடைய இந்த கேள்விகளுக்கு சரியான பதில்கள் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, ரத்தினம் தன்னுடைய தகுதிகளால போட்டிகள்ல வென்று அரசகுமாரிய மணந்து நாட்டுடைய அரசனாகிற நிலையை அடைஞ்சான். இதனால ரத்தினம் தன்னுடைய இஷ்டப்படி யாரையும் எந்த பதவிக்கும் நியமிக்கலான்னு ஆயிட முடியாது. அப்படி நியமிக்க விதிமுறைகள் உண்டுன்னு தான் ரத்தினம் தன்னுடைய குருமார்கள் கிட்ட சொன்னான். அந்த இருவருக்குமே தம்முடைய தகுதிகள் மீது நம்பிக்கை இல்லை.
அவர்களால தான் படிப்பிலும் போர்க்கலையிலும் ரத்தினம் பயிற்சி பெற்ற போதிலும் தன்னுடைய தகுதியாலும் சாமர்த்தியத்தாலும் அந்த உயர்நிலையை அவ அடைஞ்சான். உண்மையிலேயே அந்த குருமார்கள் தகுதி பெற்றவர்கள்னா ரத்தினத்துடைய உதவியை நாடி இருக்கவே வேண்டாமே. ஒரு குரு சீடனுக்கு கற்பிக்கத்தான் முடியும், உயர் பதவியை அளிக்க முடியாது. சீடன் தன்னுடைய தகுதியால உயர்கிறான். இந்த நிலையில குரு தன்னை சீடனை விட உயர்ந்தவனா நினைப்பது தவறு. தனபாலனோ ரத்தினம் உயர்நிலையை அடைந்ததுக்கு அப்புறமா தான் தன்னுடைய மகளை அவனுக்கு மணம் செய்து வைக்க முன்வந்தா. ரத்தினம் தாழ்நிலையில இருந்தப்ப அவ்வாறு சொல்லல. அது மட்டும் இல்லாம தனபாலன் பத்தாயிரம் வராகன் கொடுத்தது ரத்தினம் அவனை திருடனிடமிருந்து காப்பாற்றியதற்குன்னு தான் நம்ம நினைக்கணும். இந்த காரணங்களால ரத்தினம் நன்றி மறந்தவன்னு சொல்வது சரியல்லன்னு சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்று மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.